அவங்க அவங்களுக்கு ஷார்ட்ஸ் ரீல்ஸ் பார்க்கவே டைமும் இல்லாமல் பொறுமையும் இல்லாமல் டக்கு டக்குன்னு ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு புக்கை பற்றி நீ ஒரு மணி நேரம் ஆத்துனா யார் வந்து பார்க்க போறா அப்படின்னு என் மனசாட்சி என்னையே கேள்வி கேட்டதுனால அப்படி சுத்திட்டு இருக்க பிஸி பீஸ் இந்த புக்கை நீங்க படிக்கிறதுக்கு இத்தனை காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறேன். இது என்னங்க போங்கா இருக்கு, அந்த புக்ல என்னென்ன இருக்குன்னு சொன்னாதானே அது ஒரு ப்ராப்பர் ரிவ்யூ அப்படின்னு சொல்றவங்களுக்கு இன்னொரு விஷயம், ஒரு புக்கு படிக்கணும், இது வரைக்கும் புக்கே படிச்சிருக்காதனா ஒரு புக் படிக்கணும், ஆனா இன்ட்ரெஸ்டிங்காகவும் படிக்கணும், விஷயமும் தெரியணும், வரலாற்று சம்பந்தமாவும் அது இருக்கணும், போரும் அடிக்கக்கூடாது, படம் பார்க்குற மாதிரியே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீ நேரில் தான் போய் பேசணுங்கிற மாதிரி அதுக்கு இந்த புக்கு தான் நீங்க படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஆகும்.
Welcome to books and lits. இது Inba prabhanjan அவர்கள் எழுதின வீரபாண்டியன் தலை கொண்ட கோபுரகேசரி ஆதித்த கரிகாலன். இது வந்து ஏகே சீரியஸ் இல்ல ஆதித்த கரிகாலன் சீரியஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த மூணு புத்தகங்கள் கொண்ட சீரீஸோட முதல் புத்தகம் இது. ஸோ இந்த புக்கை பத்தி தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக சொல்ல ட்ரை பண்றேன். ஏன்னா இப்போ தான் நான் காமிச்சேன். ஸோ இந்த புக்கு நீங்க படிக்கிறதுக்கு இத்தனை காரணங்கள் என்னால் சொல்ல முடியும். ஸோ இதுல எல்லாத்தையுமே நான் சொல்ல போறது இல்லை.
ஸோ
அமரர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எழுதின பொன்னியின் செல்வன் பத்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுல வர ஆதித்த கரிகாலன் அப்படிங்கிற அந்த கேரக்டருக்கு ஒரு ஸ்பின் ஆஃப் ஸ்டோரி மாதிரியும், அந்த பொன்னியின் செல்வன் காலகட்டத்துல நடந்த விஷயங்களுக்கு முன்னாடி இருந்த காலகட்டம் like a prequel to Ponniyin Selvan அது மாதிரியும் எழுதப்பட்டது தான் இந்த கதை. ஸோ இதுல வந்து மெயினா அவங்க என்ன ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, சேவூர் போர்ல வீரபாண்டியன் தலையை வந்து ஆதித்த கரிகாலன் எப்படி கொன்னாரு, எப்படி அவருக்கு அந்த பட்டம் வந்தது, அதோடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி என்ன, ஏன் அவர் முதல்ல சண்டை போட ஆரம்பிச்சாரு, எதுக்காக வீரபாண்டியனை பழி வாங்கணும்னு நினைச்சாரு, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இதுல வந்து டீல். இந்த புக் வந்து very special even for the beginners எப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன்னால யூஸ்வலா வந்து அந்த செட்டப் அப்புறம் பல விஷயங்கள் ஓரளவுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்.
பண்ணிருக்காங்க.
இது வரைக்கும் நான் புக்கே படிச்சதில்லை, இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் புக் அப்படின்னு நீங்க இந்த புக்கை எடுத்து படிச்சீங்கன்னா கூட உங்களுக்கு ப்ரேயர் நாலேஜ் எதுவுமே இருக்கணும்ன்ற அவசியமே இல்லாம இந்த புக்கே உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
பார்க்கறதுக்கு
கொஞ்சம் குண்டா இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணினாலும் இதுல இருக்கிறது டுவெண்ட்டி செவன் சாப்டர்ஸ் தான். ஒவ்வொரு சாப்டருமே வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் த்ரீ பேஜஸ் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். கேட்டா இந்த புக்கை காலையில ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் நான் முடிச்சிட்டேன், ஒரே நாள்ல முடிச்சிட்டேன். அவ்வளவு ஃபாஸ்ட் பேஸ்டா, அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா, அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்ற மாதிரி இருந்தது. யூஸ்வலாவே ஒரு படம் பாக்குறப்போ நமக்கு அந்த பேஸ் நம்ம நம்மளை அடுத்தடுத்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கும்ல அந்த ஸ்க்ரீன் பிளே. ஸோ அதே மாதிரி தான் யூஸ்வலா ஒரு புக் ரீடருக்கு ஒரு படம் பார்க்குற மாதிரியே இந்த சீன் இப்படி அப்படின்ற மாதிரி கண் முன்ன விரியும் அப்படின்னு.
இப்போ நம்ம
பொன்னியின் செல்வன் வந்து அஞ்சு பாகம் இருந்தது.
சொல்லுவாங்க.
அதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சில பார்ட்ஸை மட்டும் தான் எடுத்து அடுத்து என்ன அப்படின்னு கடகடன்னு ஓட்டுன மாதிரி ரெண்டு பாகங்கள் எடுத்து வச்சிருந்தாங்க. பட் இந்த புக்கை ஒரு படமா எடுக்கணும் அப்படின்னா அதுல வந்து ஸ்கிரீன் பிளே ரைட்டருக்கு வேலையே இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்.
எக்ஸாக்ட்லி ஒரு படம் பார்த்த ஃபீல், லைக் சில சீன்ஸ்லாம் வந்து நிறைய மாஸ் அண்ட் கூஸ் பம்ப்ஸ் கொடுக்கக்கூடிய சீன்ஸ், மூமெண்ட்ஸ் அண்ட் பயங்கரமான ட்விஸ்ட்ஸ் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாம் இந்த புக்ல இருக்கு. அதெல்லாம் வந்து படிக்கிறப்போ எனக்கு எப்படி இருந்ததுன்னா, நிஜமாவே ஒரு ஆக்டர் அதில் ஆக்ட் பண்ணி அதுக்கு பக்காவான பிஜிஎம் போட்டா தேட்டர்லாம் தெரிச்சிரும் அப்படின்ற அளவுக்கு இந்த புக்கு படிக்கிறப்போவே எனக்கு தோணுச்சு. உதாரணத்துக்கு இந்த புக்கோட ஃபர்ஸ்ட் சாப்டரே வந்து இதை நான் எக்ஸ்பெக்டே பண்ணலையே அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்டோட முடியும். இத்தனைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து தோ பிரிண்ட்டுக்கு போக போகுது புக்கு அப்படின்ற நிலைமையில எழுதி கொடுத்ததான் ஆத்தர் வந்து என்கிட்ட சொன்னப்போ என்னால நம்பவே முடியல. ஆஹ் ஒரு டக்குன்னு எழுதுனதே இப்படி இருக்கே, அப்போ உட்காந்து யோசிச்சு எழுதின அடுத்தடுத்த சாப்டர்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சப்போ அதுக்கு தகுந்த மாதிரியே தான் இருந்தது. ஆஹ் ஒரு சீன்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஆதித்த கரிகாலன் வந்து அத்தனை பேரும் அட்டாக் பண்ண வருவாங்க. வந்தியத்தேவன் வந்து அச்சோ என்னாச்சோ அவருக்கு அப்படின்னு போய் பார்ப்பாரு. அப்ப பார்த்தா அத்தனை பேரையும் அடிச்சுட்டு அவங்க மேல வந்து அந்த பிண குவியல் மேல ஏறி உட்காந்துட்டு இருப்பாரு. அதெல்லாம் நிஜமாவே எனக்கு கூஸ் பம்ப்ஸ் கொடுத்துருச்சு. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேருடைய இன்ட்ரோ சீன் கூட அப்படிதான் இருக்கும். ஒரு சதி கூட்டம் நடந்துட்டு இருக்கும் காட்டுல, அங்க போய் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது. ஏன்னா நான் எல்லாமே சொல்லலை, ஏன்னா உங்களுக்கு படிக்கிறப்போ அந்த ஸ்பாய்லர் மாதிரி ஆயிடும், இல்லைன்னா அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இதெல்லாம் வந்து நார்மலான லைக் ஒன்று ரெண்டு மூணு விஷயங்கள் தான் நான் சொல்றது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இலங்கையில இருந்து வீரர்கள் நிறைய பேரை வந்து பாண்டியனுக்கு சப்போர்ட்டா அனுப்பி வச்சு பொன்னியின் செல்வனான ராஜராஜ சோழனே அனுப்பி வச்சிருப்பாரு.
நம்ம வச்சிருப்பாங்க.
என்னடா இது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கப்போ அங்க ஒரு ட்விஸ்ட் போர்க்களத்துல. அதெல்லாம் நான் வந்து வாட் அப்படின்னு வாய் திறந்தே நான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி இருந்தது.
ஆ
பிகினர் ஃப்ரெண்ட்லி நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வள வள கொல கொலன்னு ஒரு அரண்மனையை பத்தியே அங்க மாடத்துல இருந்து அந்த ஹீரோயின் எப்படி பார்த்துட்டு இருந்தா, இல்ல சண்டை வந்து எப்படி நடந்தது, என்ன பேசுனாங்க, அந்த மாதிரிலாம் பெருசா எதுவுமே இல்லாம நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளே, ஒரு படத்துல ஒரு ஸ்கிரீன் பிளே எப்படி இருக்கும் அது மாதிரி ஒரு படம் நான் எவ்வளவு நேரம் நான் உட்காந்து பார்ப்பாங்க, புக்கு படிக்கிறது தான் கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெர்ஃபெக்டான பிக் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
புக்கு
நிஜமாவே படிக்கிற ஆர்வம் உள்ளவங்களுக்கு அப்போ இது படம் பாக்குற மாதிரி தான் இருக்குமா அப்படின்னா அதுவும் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா எனக்கு இந்த என்டையர் புக்லயே வந்து செம்ம இம்ப்ரெஸ் ஆன சீன் அப்படின்னா நந்தினினாலே நம்ம எப்பவுமே நளினம், நடிப்பு, நயவஞ்சகம், ஒரு மாதிரி அந்த மாதிரி தான் நம்ம நினைச்சிருப்போம்.
இல்ல எதிர்ப்பு காட்டுறது
பட் இந்த புக்ல வந்து பாத்தீங்கன்னா நந்தினி வந்து அந்த சூளுரை எடுப்பாங்க. அந்த சீன் வந்து அந்த இடத்த பத்தி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி அதுல வந்து அவங்க வந்து டான்ஸ் ஆடுறத வந்து எழுதிருப்பாரு பாருங்க. இந்த டம் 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 பாட்டு இருக்கும்ல, அது வந்து அப்படியே எனக்கு ஓடிட்டு இருந்தது ஆஹ் மண்டைக்குள்ள. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி நிஜமாவே எனக்கு படிக்கிறப்ப கூஸ் பம்ப்ஸ் வந்துருச்சு. அந்த மாதிரி நந்தினியை இமேஜின் பண்ணப்போ இந்த மாதிரி நான் நந்தினி இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே, என் மைண்ட்ல நந்தினி இப்படி இல்லையே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு.
பாத்தீங்கன்னா
ஆதித்த கரிகாலன் வந்து ஒரு மரத்தை போய் தொடுற மாதிரி இருக்கும். சோ அந்த மரம் வந்து அவர் கையை பிடிச்சி பழைய காலத்துக்கு பழைய நினைவுகளுக்கு அவரை கூட்டிட்டு போனது அப்படின்ற மாதிரி எல்லாம் எழுதியிருப்பாரு. அதே மாதிரி கருமையான நிறம் பூசி இருட்டா இருக்கிறதுக்கு கருமை வண்ணம் தீட்டது தீட்டியது போல இருந்தது அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் இவர் வந்து இருளையே எடுத்து வண்ணமா தீட்டின மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி. அப்புறம் நான் வந்து இப்போ இதுல வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டை பத்தி மட்டும் தான் பேசுறேன்.
இன்னும்
இன்னும் செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட்லாம் போக போக இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கற்பனை எப்படி தோணுச்சு அப்படின்ற மாதிரி நினைக்க வச்சு இதுல வந்து படம் பாக்குற மாதிரி இருக்கும், அங்கங்க சில கற்பனைகள் இருக்கும்.
அப்போ இதுல
அப்ப அவ்வளவுதானா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த புக்கோடைய ஃபர்ஸ்ட் அண்ட் மெயின் பிளஸ் என்ன அப்படின்னு சொன்னா, போர் காட்சிகளை இது வரைக்குமே இவ்வளவு சிம்பிளா எனக்கே புரியுற அளவுக்கு நான் படிச்சதே இல்லைங்க இது வரைக்கும். படத்துல கூட எனக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் வந்தாலே அவ்வளோ எப்படி சொல்றது, எனக்கு அவ்வளவா இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க மாட்டேன். பட் இதுல வந்து சண்டை போடுறாங்க, அந்த போர் கருவிகள், அதாவது நமக்கு வந்து களரி தெரியும், ஆனா வளரி அப்படின்ற ஒரு கருவியை பத்தி தெரியுமா? அதே மாதிரி தண்ணியில கண்டம் கேள்விப்பட்டிருப்போம், நவகண்டம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? அது மாதிரி போர் வியூகங்கள், வராக வியூகம், பிறை வியூகம், சக்கர வியூகம், அந்த மாதிரி பயங்கரமான வியூகங்கள். இந்த வியூகங்கள் ஒவ்வொன்றையும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அவ்வளவு சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே விரியுது. ஒரு போர்க்களம் இருக்கு, இவங்க இந்த வியூகம் அமைச்சிருக்காங்க, அவங்க அந்த வியூகம் அமைச்சிருக்காங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கு வராங்க அப்படின்னா ஒரு ஈகிள் ஐஸ் அப்படின்னு வியூன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி மேல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தா நமக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி யூஸ்வலா இந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன்ஸ் இருக்கிறப்போ நமக்கு வந்து படிக்கிறவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், ஃபாலோ பண்ண முடியாது. பட் இது வந்து அவ்வளவு சிம்பிளா இருந்தது, எனக்கே புரிஞ்சுது, அடடா அப்படின்னு எனக்கே ஆச்சரியம்.
இன்னும் சில
அதிகமான விஷயங்கள் வரலாறு அப்படின்றத தவிர இன்னும் சில அதிகமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தா, நவகண்டம் கொடுக்கறது வந்து ராஜராஜ சோழனுக்கு பிடிக்காது. ஸோ அவர் வந்து எக்ஸ்ட்ராவா அவர் நம் மனசுக்குள்ள கொஸ்டின் வருதோ இல்லையோ அவரே சில எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காரு ஆத்தர் அப்படின்னு தான் சொல்லணும். எப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து அந்த இடத்துல தோணுச்சு, அப்ப இவருக்கு இது பிடிக்காது, ஆனா போருக்கே போறாரு, அங்க போய் எத்தனை பேரை கொல்ல போறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனா பார்த்தா அதுக்கும் கரெக்டான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி யாகங்கள், அதாவது பில்லி சூன்யம் எல்லாம் வச்சுதான் வந்து சோழர்களுக்கு ஆப்போஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் உடையார்ல பாத்தீங்கன்னா பாலகுமரன் வந்து அதனாலதான் வந்து ஆதித்த கரிகாலன் இறந்தாருங்கிற மாதிரிலாம் கூட எழுதிருப்பாரு. பட் இதுல வந்து எப்படின்னா அதுக்கு சந்திரமுகியில வர மாதிரி ஒரு சைக்காலஜிக்கல் கனெக்ட் அதுக்கு கொடுத்து அவ்வளவு சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. அந்த பில்லி சூன்யம், அந்த யாகம், அதுக்கெல்லாம் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய ஹை பெரிய ஹைலைட்டா எனக்கு வந்து தெரிஞ்சு. முக்கியமான இன்னொரு விஷயம் அப்படின்னா historical fiction அப்படின்னாலே எது நமக்கு வந்து ஆத்தரோட கற்பனை, எது ஃபிக்ஷன், எது நிஜமான history, எது நிஜமான கல்வெட்டுல இருக்கு அப்படின்ற விஷயம் வந்து தெரியாது.
முடிஞ்சது அது.
பட் இவர் வந்து பின்னுரையில வந்து முக்கியமான எந்த விஷயங்கள், இது வந்து எதனால வந்து இந்த சேவூர் போரை பத்தி இவர் எழுதணும்னு நினைச்சாரு, எதனால வந்து ஆதித்த கரிகாலன் வந்து ஒரு அவரை பத்தி ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தை நமக்கு காட்டணும்னு நினைச்சாரு. அதே மாதிரி இதுல வந்து இந்த புக்ல வந்து எது உண்மை, எதுக்கு கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கு, எதை வந்து இவருடைய கற்பனையில எழுதியிருக்காரு அப்படின்னு முக்கியமான விஷயங்களை கூட சொல்லிட்டாரு. ஸோ that நமக்கு வந்து இது history இதுதானோ அப்படின்னு ஒரு திரிக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன் இல்லாம இதுதான் history, இதுதான் நடந்தது அப்படின்ற எல்லா உண்மையும் நமக்கு தெரியும்.
தெரியும்.
என்ன இது அத்திப்பட்டின்னு ஒரு கிராமமே காணாம போயிருக்கு அப்படின்ற மாதிரி உத்தம சீலின்னு ஒரு சோழ இளவரசனை பத்தி இதுவரைக்கும் யாருமே பேசலையே அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த அந்த ஒரு இளவரசனை நான் இந்த புக்ல தான் நான் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அப்படி ஒரு இளவரசர் இருந்திருக்காரு அப்படின்ற விஷயமே எனக்கு வந்து இந்த புக்கு மூலமா தான் தெரிஞ்சது.
இது
இன்னொரு விஷயம் என்னன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த புக்ல அவர் அர்ப்பணிப்பே பாத்தீங்கன்னா யூஸ்வலா டெடிகேட் பண்ணுவாங்கல்ல அந்த புக்கை. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் டெடிகேஷன், லைக் ஹியூமன் பீயிங்ஸ் இல்ல, ஒவ்வொன்றா டெடிகேஷன் பண்ணிட்டு கடைசியில பாத்தீங்கன்னா சோழர்கள் குல தெய்வம் நிசும்ப சூதனிக்கு அப்படின்னு சொல்லி டெடிகேட் பண்ணிருப்பாரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு மாதிரி வித்தியாசமா, அகைன் அதுவும் வித்தியாசமா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் வந்து இத்தனை பாயிண்ட்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சிருந்தேன். பட் இதுல எல்லாமே சொல்லிட்டேனா அப்படின்றது எனக்கு தெரியல. சொன்னாலும் இன்னும் டைம் தான் அதிகமாகும்னு நினைக்கிறேன். பட் ப்ளீஸ் இந்த புக்கை வந்து நீங்க வந்து நம்பி வாங்கி படிக்கலாம். கண்டிப்பா இந்த புக்கை வந்து மேக்ஸிமம் டூ, அதாவது இப்பதான் படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்றவங்க கூட டூ டு த்ரீ டேஸ்ல இதை முடிச்சிருவீங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ வெறும் history யை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றது இல்லாம பல பல விஷயங்கள், அதாவது அந்த காலத்துல போர் எப்படி நடந்தது, எந்த மாதிரியான விதிமுறைகள் இருந்தது, சங்கு எடுத்து, அதாவது ஒரு டாக்டர் வந்து அந்த இடத்துல வந்து பார்க்கணும், அந்த போர் நடந்துட்டு இருக்கப்போ ஒருத்தங்க காயப்பட்டாங்க அப்படின்னா அதுக்குண்டான விதிமுறைகள் என்ன, அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இந்த புக்ல. அண்ட் ஆல்சோ ஆதித்த கரிகாலன் அப்படின்ற ஒரு மனுஷன் வந்து இந்த புக்கை படிக்க ஆரம்பிக்கிற வரைக்குமே எனக்கு வந்து பொன்னியின் செல்வன்ல ப்ரொஜெக்ட் பண்ணிருந்த மாதிரி ஒரு எராட்டிக் பிஹேவியர் கொண்ட ஒரு பர்சன், எப்போ என்ன சொல்லுவானே தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோட தான் நான் இருந்தேன்.
இருக்கு.
பட் இந்த புக்கு வந்து டோட்டலி என்னோட பர்ஸ் பெர்செப்ஷனை மாத்திடுச்சு. அண்ட் இப்படிதான் இருந்திருப்பாரோ அப்படின்னே என்னை நம்ப வச்சிருச்சு இந்த ஏகே சீரியஸ், இந்த மூணு புக்கும்.
Inba so.
Prabhanjan வந்து வெரி ஸ்வீட் பர்சன். இந்த புக்கை நான் படிக்கிறப்போ வந்து எனக்கு நிறைய லைக் டவுட்ஸ்ன்னு சொல்றதை விட டிஸ்கஷன் பண்ண வேண்டியது இருந்தது. அவருடைய இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் போய் நான் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் கூட ஒரு சலிப்பே இல்லாம, யூஸ்வலாக ஆத்தர்ஸை வந்து ரீடர்ஸ் டைரெக்டாக அப்ரோச் பண்ணி என்னதான் இப்போ வந்து புக் ஃபேர்லலாம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறோம், புக் வந்து சைன் பண்ணி வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்திருந்தாலும் ஒரு ஒரு ஃப்ரெண்டு கிட்ட போய் சேட் பண்ணி அதுக்கு ரெஸ்பான்ஸ் வர மாதிரிலாம் வந்து யாருமே அக்சசபிளாக இருக்க மாட்டாங்க. பட் இவர்கிட்ட நான் வந்து கேட்ட கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு வந்து பொறுமையா, அதே மாதிரி எனக்கு இருந்த சஜஷன்ஸ் அது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டாரு.
ஸோ இத்தனை
காரணங்களை என்னால் சொல்ல முடியல அப்படின்றது தான் அந்த டைம்குள்ளே என்னால் சொல்ல முடியல அப்படின்னா கஷ்டமா இருக்கு. It's okay. நீங்க படிச்சு பார்த்துட்டு இல்லை ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா இந்த புக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதுல இன்னும் ஏதாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நான் சொல்லியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.